ஓ சுடுது சுடுது. அரிசி அவிஞ்சிட்டுது. இப்போ இலை வகை இலையை போடுவோம். கீரை அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொன்னால் இலக்கஞ்சி. இலக்கஞ்சி வந்து நிறைய நிறைய இலைகளெல்லாம் போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கு என்னென்ன போட்டு செய்ய போகிறேன்னு சொன்னால் கீரை, முருங்கை இலை, கருவேப்பிலை, இந்த மூணும் போட்டு தான் இன்றைக்கு நான் இலக்கஞ்சி செய்ய போகிறேன். சிவப்பரிசிலாம் செய்ய போகிறேன். வெள்ளையரிசியிலும் செய்யலாம், ஆனால் சிவப்பரிசி தான் சத்து கூட. வேணுமெண்டா வேறு வேறு இலை போடலாம். வெள்ளாரை போடலாம், பொன்னாங்கானி போடலாம், சண்டி இலை போடலாம். இல்லை இலைகள் என்னென்ன இருக்கோ எல்லாம் போட்டு வடிவாக kanji செய்யலாம். நான் இன்றைக்கு இந்த மூண்டிலையும் தான் என்னிட்ட இருக்கிறதால மூண்டிலையும் வச்சு kanji செய்ய போகிறேன். வாங்க முதல் கஞ்சிக்கு தண்ணி கொதிக்க வைப்போம். அடுப்பு மூண்டுட்டுது. தண்ணியை வைப்போம் கொதிக்க. கீரை நேற்று அசாதின சந்தைக்கு விற்றது, ஒன்று மிஞ்சி போச்சு. கொஞ்ச நேரம் களி போட்டு அப்படியே உள்ளே கொதிக்க போட்டு விடுவோம். களி போட்டு வைப்போம் என்ன சொன்னால் கொஞ்சம் ஊறி நிற்கும், கரைஞ்சாவியும். கொண்டு வர்றது நான் மாறி கொண்டு வந்துட்டு மிளகா கண்டு மிளகா காய்ச்சது ஆயிரம் பூத்துருது, கொஞ்சம் பூ வந்துடும். இது அரிசியும் கொஞ்சம் ஊறிட்டுது. உப்பை இப்போ போட்டுட்டு பிறகு பார்த்து போடலாம்.
அரிசி அவிஞ்சிட்டு இன்னும் கரைய வேணும் கொஞ்சம். அரிசி அவிஞ்சிட்டுது. இப்போ இலை வகை இலையை போடுவோம். கீரை, முருங்கை இலை, கருவேப்பிலை, வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகாயும் 2-3 உள்ளியும் பட்டி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து போடுவோம் அவிக்கிறதுக்கு. இப்போ மேலே எல்லா இலையும் தெரியுதுல்ல, கொஞ்சம் தான் பசங்க போய் நிற்கி. உரைப்புக்காக கொஞ்சம் 3 பச்சை மிளகா போட்டேன், வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த அரிசி வருங்க இப்படி கரைஞ்சி போச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் விட போகிறேன். இதுக்கு தூள் ஒன்றுமே தேவையில்லை. ரெண்டு உரைப்புக்காக மிளகு தூள் போட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி நான் 3 பச்சை மிளகா போட்டேன். எங்களுக்கு அவ்வளோ உரைப்பு வேண்டாம், இலை வகையோடு இருந்தால் காணும். புளிஞ்சனா இது ரெண்டாம் பால். kanji தானே கொஞ்சம் தண்ணியாக இருக்க வேணும். இது முதல் பால். இந்த நேரம் வந்து பாலெல்லாம் விட்ட அப்புறம் உப்பு பார்த்து போட வேணும். உப்பு காணாது. கீரை தண்டு நிற்கிது அப்படியே. kanji நல்லா சோறு கரைஞ்சிட்டு நீ அப்படியே குடிக்கலாம். ஆற விடணும். இறக்கி ஆற விட்டுட்டு கொஞ்சமாக தேசி புளியும் விட்டுட்டு தான் குடிக்க வேணும். இப்போ புளிப்பு சுவை இருந்தால் நல்லா இருக்கும். தேசி புளி விட்டுட்டு குடிப்போம். சுட சுட குடித்தா தான் நல்லா இருக்கும். பிறகு நல்லா தான் இருக்கும். சுட சுட குடித்தா கொஞ்சம் வருத்தங்களாக இருந்தால் சுகமாக இருக்கும். பால் குடம்படி. ஓ சுடுது சுடுது. பார்த்தீங்களா, நான் பாவத்தார் மாதிரி தனியாக இருந்து குடிக்க வேண்டியாக கிடக்கு. எனக்கு துணைக்கு ஒருத்தருமே இல்லை. ரெண்டு புள்ளிகளும் ரெண்டும் பள்ளிக்கூடம் போடுது.
உப்பெல்லாம் கணக்காக இருக்கும். புளி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு ஆளை வெரைட்டி கொண்டு வந்தேன் நான். அச்சோ இது சரியில்லையே, சாப்பிட என்னோட சாப்பிட போறீங்க. கஞ்சி இல்லை, கஞ்சி நல்ல சுவையாக இருக்குது. நீங்கள் இப்படி இந்த ஒரு இல்லையா முருங்கையில் மட்டும் பண்ணாலும் போட்டு பால் விட்டு செய்து பாருங்கோ. உண்மையிலேயே நீலியம் நல்லா இருக்குது. காலம்பை சாப்பாடுக்கு எங்களுக்கு நல்ல நல்ல சத்தான ஆரோக்கியமான சாப்பாடு. சரி உறவுகளே, இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியோடு சந்திப்போம். நன்றி.